அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
இதெல்லாம் நம்ம வாக்குத்தத்த வசனமாக சொல்லுவோம். இதை வந்து ஒரு சீட்டு மாதிரி எழுதி கொடுத்து, கிளி சீட்டு மாதிரி சொல்லாகும் கட்டளையிட நிற்கும் சொல்லிட்டு எழுதி கொடுத்துருவாங்க. இதை தூக்கிட்டு நம்ம போவோம். தூக்கிட்டு போயிட்டு எங்கே போவோம்? இது சொல்லாகும் கட்டளை என்ன எதுக்கு இது வந்து இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? ஆக்சுவலி நான் இது மாதிரி வச்சுருக்கேன் நிறைய காலத்து. அந்த காலத்தில் வீட்டில் சீட்டு சீட்டாக இருக்கும். சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். அப்போ சொல்ல எதை சொல்ல ஆகும், எதை கட்டளையிட நிற்கும்? அவர் சொல்ல. அப்போ அவர் சொல்ல வைக்கணும். அப்போ எனக்கு என்ன, என்னுடைய வேலை என்ன? தேவனே, நீர் என்னோட என் சூழ்நிலையை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவரை சொல்ல வைக்கணும்.
கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய
பார்த்தீங்களா? இது வந்து ஜாதிகளின் ஆலோசனை. இன்னைக்கு பாருங்க, நம்ம தேசத்துலேயும் சரி, எல்லா தேசங்கள்லேயும் சரி, ஃப்ரீ ஈக்கனாமிக் அட்வைசர்ஸ் வந்துட்டாங்க. Not only economic advisers, lots of business analyst and advisers, they ask you to invest in shares. இன்றைக்கி உனக்கு போகும், வளரும், அப்படி இப்படி சொன்னாங்க. என்னாச்சு? 12%, 30% வரும், 40% வரும்னு சொன்னாங்கன்னா இப்போ வெக்கி தலை குனிந்து நிற்கிறார்கள். கேட்டால் ட்ரம்ப்பை திட்டுறாங்க. இல்லை, இவங்க தங்களை திட்டுக்கணும். ஏனென்றால் மனுஷனுடைய ஆலோசனையை அவர் குலுக்கி விட்டுருவார் ஆண்டவர்.
ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும்.
இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால், நம்ம எதிர்காலத்தை குறித்து கர்த்தர்ட்ட கேட்குங்க. கர்த்தரத்தில் கேளுங்க. எதிர்காலத்தை குறித்து கர்த்தர்ட்ட கேளுங்க. நீங்கள் வந்து உங்கள் இஷ்டப்படி நடந்துக்கிட்டு கர்த்தரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் it's not. கர்த்தர் என்னை அறிந்திருக்கிறார். தைரியமாக ஒரு ஆள் சொல்லணும், கர்த்தர் என்னை அறிந்திருக்கிறார், என் இருதயத்தை அறிந்திருக்கிறார், நான் செல்லும் பாதையை அறிந்திருக்கிறார். அந்த காலத்தில் டிஜே அங்கிள் ரொம்ப அழகாக பாட்டு பாடுவாங்க, நான் செல்லும் பாதை என் நேசர் அறிவாரேன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். நல்ல பாடல்கள். அது மாதிரி பாடல்கள்லாம் போயிடுச்சு இப்போ.
கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது.
பாக்கியம் உள்ளது. பார்த்தீங்களா? இது everything is centering around God. இந்த ஏன் இதை படிக்க வைக்கிறேன்னு சொன்னால், the source of all your blessings, the source of all your goodness, the source of everything comes from the Lord God.
கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனு புத்திரரையும் காண்கிறார்.
எல்லா மனுபுத்திரரும் இப்போ இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேரையும் பார்ப்பார். இது இந்த ப்ராட்காஸ்ட்டை பார்த்து கொண்டிருக்க அத்தனை பேர் பார்ப்பார். இது ப்ராட்காஸ்டில் இல்லாதவங்க ஆடியன்ஸ் கூட இருப்பாங்க. எல்லாரையும் கர்த்தர் பார்ப்பார். அவன் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருப்பான் இன்னைக்கு, அவனையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
தாம் வாசமாய் இருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிறார்.
கண்ணோக்கமாக இருக்கிறார்.
அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார்.
அங்கே இதுதான் கீவேர்ட். அவர்களுடைய இருதயங்களை அவர் உருவாக்கி. இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது, ஆண்டவரே என் இருதயத்தை உமக்கு ஏற்ற வண்ணமாக உருவாக்கும். இல்லாட்டி நான் இஷ்டப்படி போயிடுவேன். ஆதாம் அப்படி தான் போனார். படித்தோம், நல்லா தான் இருந்தார். திடீர்னு சம்சாரம் சொல்லிச்சின்னு சொல்லிட்டு லபக்குன்னு இழுத்துட்டு போயிட்டார். ஆண்டவர் சொல்லும்படி கேட்கல. ஆனால் என் இருதயத்தை நீர் உருவாக்கும். Shape my heart O God. And shape my ஹார்ட்னா both physical as well as spiritual heart. அப்போ வந்து ஃபிசிக்கல் ஹார்ட்டில் வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து இப்போ ஆண்டவரே என்னை சொஸ்தமாக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வார்த்தைகள் உள்ளே சென்றால் அதுகளை சொஸ்தமாக்கிடும். ஆனால் ஸ்பிரிச்சுவல் ஹார்ட்டில் உள்ளே உட்காந்துருக்க அந்த கிரட்ஜு, இது பொறாமை, எரிச்சல், வன்கண், பொறாமை எல்லாம் போட்டிருக்குல்ல. கலாத்தியர் 5 அதிகாரத்தில் போட்டிருக்கு, நிறைய எபேசியரில் போட்டிருக்கு, கொலோசியரில் போட்டு, இதெல்லாம் நம்ம விட்டு போயிடும். So because allowing God to act, because God cannot interfere in our realm without our permission. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏனென்றால் நாம் தேவனுடைய இதுவும் வந்து நாம் தேவனுடைய சாயலின்படியும் அவர் ரூபத்தின்படியும் உருவாக்கப்பட்டபடியால். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆதாம் பாவம் செய்ய போகிறான்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன் அவர் இன்டர்ஃபியர் பண்ணலை? ஏன்னா இன்டர்ஃபியர் பண்ணார்னா உடனே என்ன பண்ணுவாங்க, என்னோட சொந்த கருத்தில் ஆண்டவர் இன்டர்ஃபியர் பண்ணி மாற்றிட்டாருன்னுவாங்க. ஆண்டவர் தன்னோட ஒப்பீனியன் என்ன த்ரஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு. ஃப்ரீடம் அதாவது கொடுத்து வச்சிருக்காருல்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளும் அதே தான் செய்கிறோம். Freedom, I got freedom of choice. I got a freedom of choice. I can do whatever I can. When God creates you as a human being, man, you want to become a woman. That you call it freedom. No, you are changing your entire being. That is wrong in the sight of God. இது நான் சொன்னால் அத்தனை பேர் திட்டுவாங்க, இது கேட்டால் ஃப்ரீடம்னுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், அமெரிக்காவில் புது லா வந்துருக்குது இல்லை, ஆம்பளை பொம்பளை அவ்வளோதான், இல்லாமல் மற்றதெல்லாம் எதுவுமே இல்லாமல் போயிட்டு பண்ணிட்டாங்க. கர்த்தர் எல்லா இருதயத்தையும் வாசிங்க, இருதயங்களை உருவாக்கி.
அவர்களுடைய
அப்போ நம்ம கேட்க வேண்டியது, கர்த்தாவே உம்முடைய இருதயம் என் இருதயத்து மாதிரியே உம்முடைய இருதயம் இருக்கிற மாதிரியே என் இருதயமும் இருக்க கடவுது. அன்றைக்கு யோனதாபை பார்த்து யெகூ கேட்டான், என் இருதயம் செம்மையாக இருக்கிறது உன்னை நான் பார்க்கும்போது, அதே மாதிரி உன் இருதயம் செம்மையாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டான். இருக்குதுன்னு சொன்னோன்னே தன்னோட ரதத்தை ஏற்றிக்கிட்டான். இதுதான் நடக்க போகுது. Forerunner of what happen in Israel. See, கர்த்தர் நம்மை சேர்த்துக்கொள்வது இப்படி தான். உன் இருதயமும் என் இருதயம் ஒன்றாயிடுச்சுன்னா right, it's equal to that of marriage. எந்த ஒரு இருதயமும் ஒன்றா ஆகலைன்னு சொன்னால் it won't be a successful marriage. Balance எல்லாம் வேஸ்ட். நீங்கள் நாள் பார்த்து, நிமிஷம் பார்த்து, பொருத்தம் பார்த்து, அது பார்த்து, இது பார்த்து, எதுதோ பார்த்து கடைசியில் என்னென்ன எதுதோ பார்ப்பாங்க, பார்த்து கடைசியில் போட்டுட்டு போயிடும். ஆனால் அவன் என்னைக்கு சாவறான்னு சொல்லிட்டு ஏதாவது எழுதியிருப்பாங்களா? அந்த ஏனோ ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்களா? தெரியாது. Because the life is from God. God only. That is the reason we have to go to the source. Source is God. And Lord, you made me. நம்ம சொல்ல வேண்டியது என்ன? Lord, you made me. Let me live according to your wish and your will. அதுதான் இந்த வசனம் போட்டிருக்கு. இருதயங்களெல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளெல்லாம் இருதயத்தை அவர் உருவாக்கிட்டாரு. ஆனால் செய்கை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அவருக்கேற்ற இருதயம் இல்லை. மனுஷனின் இருதயம் தோற்றங்கள் நினைவுகளெல்லாம் பொல்லாதவைகள் என்று தேவன் பார்க்கிறார். இதை வந்து நாம் என்ன செய்யணும்னு கேட்டால், ஆண்டவரே, என் இருதயத்தின் தோற்றத்தின் நினைவுகள் எல்லாமே உம்மட்டில் இருக்கட்டும். You shape my heart, Lord. I willingly give my heart to your hand. You shape it. Once God touches your heart, it's not only it will get healed, heart disease இருந்தது ஹீல் ஆகும், எல்லாவற்றையும் ஹீல் ஆகும். அது ஒன்றும் இல்லை, man will change from inside out. Okay, அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட் வசனம் பாருங்க.
எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான்.
இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், இப்போ வார் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஒரு அனாலிசிஸ் போட்டு காப்பாங்க. இவனுக்கு இவ்வளோ டேங்க் இருக்குது, இவனுக்கு இவ்வளோ தான் இருக்குது, இவனுக்கு இவ்வளோ இருக்குது, இவனுக்கு இவ்வளோ தான் இருக்குது, இவனுக்கு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ ஆமி இருக்குது. நேற்று கூட போட்டிருந்தாங்க, பார்த்தேன். ஏன்னா பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் என்ன கம்பேரிசன், இதெல்லாம் போட்டு காமிச்சாங்க. பட் யுத்தம் கர்த்தர், யுத்தம் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். சின்ன ஆமியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக கர்த்தர் இஸ்ரேல்கிட்ட இல்லை.
அப்போ என்ன ஆயிடுச்சு? ஒரு 3000 4000 பேர் போனாங்க ஆயை முறியடிக்கிறதுக்கு. அவங்க அடி வாங்கிட்டாங்க. சின்ன பட்டணம் சொல்லி தான் போனான். போதும், இவ்வளோ போதும், 400 4000 பேர் எடுத்துகிட்டு போனால் சரி நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆயிடுச்சு? தோற்று போயிட்டாங்க. ஏனால் கர்த்தர் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் நம்மளோடு இருந்தால் வின் பண்ணுவோம். This is the victorious path. Okay, எந்த ஒரு ராஜாவும் தன் சேனையில் மிகுதினால் ரட்சிக்கப்படான். Don't boast about your military strength. Don't boast about your anything. Boast about how much you know God, how much He knows you, how much you have Him, and automatically you win.